நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது 60 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவலானது வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டத்தில் தடாகம், பொள்ளாச்சி, மகாலிங்கபுரம் உள்ளிட்ட 6 காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், இதுவரை வந்துள்ள புகார்கள் அடிப்படையில் இதுவரை சீமான் அவர்கள் மீது 60 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. பெரியார் கூறாத கருத்துக்களை கூறியதாகவும், சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் வகையில் குறித்து சீமான் பேசி வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் 2 நாட்களுக்கு முன்பு கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் உடனான முரண்பாடு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த சீமான், விஜயின் கொள்கை தலைவர் பெரியார் என்பதால் அவருடன் முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பெரியார் குறித்தும் சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன்வைத்தார் சீமான். தமிழ்மொழி குறித்தும் பெண்ணிய நீதி குறித்தும் பெரியார் கூறியதாக சீமான் தெரிவித்த கருத்துக்கள் பெரும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. திமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல கட்சிகளும் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் பேச்சுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். சீமானை கண்டித்து தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் சென்னை மற்றும் புதுச்சேரியில் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். பனையூரில் உள்ள சீமானின் வீட்டையும் முற்றுகையிட முயன்றுள்ளனர். அப்பொழுது அவரது வீட்டிற்கு வந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கார் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் மிகப்பெரிய பரபரப்பும் உண்டாகியுள்ளது. ஏற்கனவே வருண்குமார் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடனான முரண்பாடு மிகப்பெரிய செய்தியாக பரவி வரும் இந்த ஒரு தருணத்தில் தற்பொழுது இந்த ஒரு செய்தியும் மிக வேகமாக பரவி வருகிறது.